ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து 2 நாள் எடுத்த வீடியோ. ஸோ 2 வீடியோவை கம்பைன் பண்ணி தான் நான் உங்களோட இன்றைக்கி எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் சனிக்கிழமை எடுத்த வீடியோ, அதுக்கப்புறம் இன்றைக்கி மதியத்துக்கு மேலே எடுத்த வீடியோ, 2 வீடியோ தான் நான் வந்து ஜாயின் பண்ணி உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். சனிக்கிழமை வந்து ஆதவுக்கு வந்து ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் இருந்தது. பேரண்ட்ஸ் மீட்டிங்னா எப்படின்னா, ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வந்து இப்போ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் நாங்கள் காலையிலே வந்து கிளம்பியிருந்தோம். ஸோ டைமிங் வந்து இந்த டைமிங்க்கு வாங்க அப்படின்னு சொல்லலை, ஸ்கூல் ஹவர்ஸில் வாங்க அப்படின்னு. அதாவது 2 ஷிஃப்ட் இருக்கும், மார்னிங் ஷிஃப்ட்டு ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட்டுன்னு. இப்போ மார்னிங் ஷிஃப்ட்டில் தான் வந்து ஆதவ் வந்து படிக்கிறான். ஸோ அதனால் வந்து டைமிங் வந்து 8லேருந்து 12 ஓ கிளாக்குள்ளே நம்ம வந்து எந்த டைம் வேணாலும் போகலாம் அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதோட ஓகே நம்ம ஒரு 10 மணி போல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் வந்து கிளம்புனோம். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் எதுவும் பண்ணலை பெருசாக, ஃப்ரூட்ஸ் இருந்தது. ஸோ அதை தான் நாங்கள் சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு பிளானு. மோஸ்ட்லி இப்போல்லாம் காலையில் பார்த்திங்கன்னா ஸ்கூல் வந்து அதுக்கு லீவாக இருந்துச்சுன்னா ஃப்ரூட்ஸு தான் சாப்பிட்றோம். அதுக்கு ஸ்கூல் இருந்துச்சுன்னா ஏதாவது குக் பண்ணுவேன் காலையில். ஏன்னா அவனுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பணும்ல. இல்லைன்னா அந்த ஃப்ரூட்ஸே வந்து போதுமானதாக இருக்குது. அதுவும் காலையில் சாப்பிட்றது ரொம்ப நல்லதாகவும் இருக்குது. ஸோ பசங்களுக்கு வந்து ஸ்வீட் கார்ன் இருந்தது, அதை வந்து வேக வச்சு கொடுத்துருந்தேன். எங்களுக்கு வந்து பப்பாயா. ஸோ நாங்கள் அதை தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். முகில் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு எலி கரும்புன மாதிரி கொஞ்சம் ஸ்வீட் கார்ன் வச்சுருந்தான். சரி அது எதுக்கு வேஸ்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை கம்ப்ளீட்டாக சாப்பிட்டு விட்டேன். எனக்குமே ரொம்ப ஸ்வீட் கார்ன் வந்து ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் பப்பாளியும் நைட் வந்து பாதாம் வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து எடுத்து கொடுத்தேன். அதை வந்து தோல் உரித்து அவர் சாப்பிட்டுட்டு இருந்தார். அப்புறமா ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து கிளம்பியாச்சு ஸ்கூல் போகிறதுக்கு. ஸோ 10 மணி போல் போனோன்னா அந்தளவுக்கு வந்து டிராஃபிக் இருக்காது. காலையில் அந்த 8 to 8:30, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் 11:30 to 12 o'clock அந்த டைம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் போகிற வழியெல்லாம் பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். ஸோ என் ஹஸ்பண்டை தான் அடிக்கடி வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க ரொம்ப டிராஃபிக்காக இருக்குன்னு. ஸ்கூல் பக்கத்துலேயே இருந்தால் பிரச்சனை இல்லை, நாங்கள் கொஞ்சம் தூரமாக இருக்கிறனால அந்த டிராஃபிக் ப்ராப்ளம் தான் இருக்குது. ஸோ வர்ற 15ஆம் தேதி புருணை மன்னருக்கு வந்து பிறந்த நாள் வருது, 78வது பிறந்த நாள். ஸோ எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஃப்ளெக்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த ஃப்ளெக்ஸில் இருந்தாங்க பார்த்திங்களா, அவங்க தான் வந்து புருணை மன்னர். ஸோ சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இங்கே மெயின் சிட்டி பண்டார்லேயுமே பார்த்திங்கன்னா பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி நடக்கும். எங்களால் போக முடிஞ்சதுன்னா நான் வந்து வீடியோ எடுத்து உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். காலையிலே போகணும், அது கம்மிங் மண்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம், காலையிலே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு போயிடுவாங்க. மன்னர் எல்லாருமே வருவாங்க, அவங்க ஃபேமிலி எல்லாருமே. ஸோ போகணுன்னு ஒரு ஐடியா இருக்குது, பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்கூலுக்குள்ளே வந்து வந்தாச்சு. ஸ்கூலுக்குள்ளே வந்த உடனே முகில் எந்த சைடு ஓடுனானே தெரியலங்க. நானும் ஹஸ்பண்டும் ஒரு 10 நிமிஷமாக தேடிக்கிட்டே இருந்தோங்க. உள்ளே ஒரு ஹாலு, உள்ளே போன உடனேயே ஒரு பெரிய ஹால் மாதிரி இருந்தது. அதில் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுகளுக்குமே பேரண்ட்ஸ் மீட்டிங், கேஜிலேருந்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிற வரைக்கும். ஸோ அதனால் உள்ளே போன உடனே ஒரு பெரிய ஹால் ஆடிட்டோரியம் மாதிரி இருந்தது. அதில் வந்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு பேரண்ட்ஸுக்கு எல்லாரையுமே உட்கார வச்சு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே தான் நாங்கள் போனோம், அங்கே தான் நடக்குதான்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த முகில் அந்த கூட்டத்துக்குள்ளே எங்கிட்டு போனானே தெரியல. நாங்கள் பதறி அடித்து எங்கே போனானு தேடுறோம். கடைசியாக பார்த்தா கரெக்டாக ஆதவோட கிளாஸ் ரூமுக்கு வந்திருக்காங்க. எந்த அளவுக்கு அவனுக்கு ஞாபகம் இருக்குது பாருங்கள். காலையில் ஆதவை வந்து ஸ்கூல் விடுறதுக்காக முகிலையும் கூட்டிகிட்டு வருவாங்க. அவனை விட்டுட்டு அப்படியே கூட்டிகிட்டு வருவாங்க. அவங்க ரெகுலராக அவங்க அண்ணனை விடுறதுக்கும் வந்து போவாங்களா. ஸோ அதில் பார்த்து வச்சுருக்கான் இதுதான் அண்ணனோட கிளாஸ் ரூம்னா. அங்கே டாய்ஸ் அது இதுன்னு நிறையா இருக்குமா, அதை எடுக்கிறதுக்காக ஓடி இருப்பான் போல். அதுக்கப்புறமா நாங்கள் அங்கிட்டலாம் தேடிட்டு உள்ளே இந்த கிளாஸ் ரூம் ஆதவ் கிளாஸ் கிட்ட வரோம். அங்கே உள்ளே உட்காந்து விளாண்டுட்டு இருந்தான். இப்போ அதை அவங்க அப்பா சொன்னாங்க, அவன் கரெக்டாக தான் வந்திருக்கான், நம்ம தான் தப்பாக அவனை அங்கே தேடி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நிறைய பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒவ்வொரு பேரண்ட்ஸாக கூப்பிட்டு ஒரு 20 நிமிஷமாவது ஸ்பெண்ட் பண்ணாங்க கிளாஸ் டீச்சர். ஏன்னா ஒவ்வொரு குழந்தையும் என்ன பண்ணுறாங்க, எப்படி படிக்கிறாங்க, அவங்களோட ஆக்டிவிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத ரொம்ப பொறுமையாக உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ ஆதவமே ரொம்ப நல்ல பையன்தான், நல்லா நல்லா எல்லாரோட இன்ட்ராக்ட் பண்ணுறான், நல்லா படிக்கிறான். ஆனால் இந்த மலே லாங்குவேஜ் மட்டும் கொஞ்சம் அவனை நல்லா ட்ரெயின் பண்ணுங்கள். இப்போ வந்து ஸ்டார்டிங் தான். ஸோ வளர வளர பழகிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு எங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்குற மாதிரி தான் வந்து பேசியிருந்தாங்க. ரொம்ப டிமோட்டிவேட் பண்ணி அந்த மாதிரியெல்லாம் பேசலை. ரொம்ப சாஃப்டாக பேரண்ட்ஸுகளை எப்படி ட்ரீட் பண்ணணுமோ அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வெயிட் பண்ண கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா முகில ஆதவும் அங்கே ஒரு குக்கிங் செட்டப் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே போய் சாண்ட்விச் பண்ணுறதும், சாலட் பண்ணுறதும், சூப் பண்ணுறதும், அப்புறமா வந்து ஜூஸ் போட்டு கொடுக்குறதும் முகில ரொம்ப அந்த இதாகிட்டாங்க. ஸோ முகிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் போகிற வயசுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் அங்கே உள்ள கேர்ள்ஸோடலாம் சேர்ந்து நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. முகிலுமே வந்து ஸ்கூல் போயிட்டு தான் இருக்கான். என்ன ஸ்கூல் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. முகில் வந்து என்ன ஸ்கூல் போகிறான்னா ரெகுலர் ஸ்கூல் கிடையாது இது. முகில் போகிறது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் மட்டும்தான் இருக்கும். அது வந்து ப்ளே ஸ்கூலுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இதுதான் ப்ளே ஸ்கூல் தான். ஆனால் நல்லா ட்ரெயின் பண்ணுவாங்க. வந்த புதுசில் ஆதவை வந்து இந்த ரெகுலர் ஸ்கூல் சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு 6 மந்த்ஸ் நாங்கள் அங்கே தான் சேர்த்து விட்ருந்தோம். ஸோ போகும்போது ஆதவுக்கு ஒன்றுமே பேசவே தெரியாது. ஆனால் அங்கே போய் நல்லாவே பசங்களோட நல்லா சேர்ந்து நல்லா பேச ஆரம்பித்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனிக்ஸ் வேர்ட்ஸுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நல்லாவே வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. அதனால் அதிலே தான் வந்து முகிலை வந்து சேர்த்து விட்ருக்கோம். அது வாரத்தில் 2 நாள் மட்டும்தான், சாட்டர்டே சண்டே மட்டும் போயிட்டு வருவான். ஏன்னா முகில் வந்து இன்னும் ஸ்கூல் போய் பழகவே இல்லையா. ஸோ டைரெக்டாக வந்து நம்ம ரெகுலர் ஸ்கூலில் சேர்க்க முடியாது. ஏன்னா அவனுக்கு இப்போ 3.5 வயசு தான் ஆகுது. ஸோ இது போய் கொஞ்சம் பழகட்டும், அதுக்கப்புறமா நம்ம ரெகுலராக ஆதவ் போகிறதுலே சேர்த்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் போகிற ஸ்கூல்லையுமே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் வாங்கி ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா இங்கே புருனேல வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் சேர்க்கணுன்னா நம்ம உடனேலாம் போய் சேர்க்க முடியாது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடணும். அதாவது அகடமிக் இயர் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்திங்கன்னா ஜனவரியில் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம போய் அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணி அங்கே வந்து நேம் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிடணும். அப்போ தான் வந்து நம்மளை வந்து சேர்த்துக்குவாங்க, திடீர்னு சேர்க்க முடியாது. நாங்கள் சேர்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் தான். அங்கே கவர்மெண்ட் ஸ்கூலுமே இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல்லையுமே சேர்த்துக்கலாம். ப்ரைவேட் ஸ்கூலில் கொஞ்சம் ஃபீஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து பிள்ளைங்க படிப்புக்காக வந்து செலவு பண்ணுறது தப்பே இல்லை. ஸோ என் பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு வந்து கொடுத்துட்டோம்னா அவங்களோட வாழ்க்கையை அவங்களே பார்த்துக்குவாங்க அப்படின்ற ஒரு இதுதான் நாங்கள் வந்து என் வீட்டுக்காரரும் சரி நானும் வந்து அதிகமாக திங்க் பண்ணுறது. ஏன்னா படிப்புன்றது தான் நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடியது. ஸோ பேரண்ட்ஸ் மீட்டிங் எல்லாத்தையுமே வந்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து கடைக்கு தான் வந்திருந்தோம். ஸோ கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே நாங்கள் இந்த கடை இருக்குது பார்த்திங்களா, வெளியில் வரும்போது ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருந்ததில். ஸோ இங்கே தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து தங்கியிருந்தோம். ஸோ நாங்கள் அந்த அப்பார்ட்மெண்ட்டு கீழே உள்ள கடை தான் இது. ஸோ ஒரு 8 மாதம் தங்கியிருப்போம்னு நினைக்கிறேன் அந்த அப்பார்ட்மெண்ட்டில். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த அப்பார்ட்மெண்ட்டில்.
ஃபுட்டெல்லாம் கொடுத்துருவாங்க, பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ரூம் சர்வீஸ் இருக்குது. அதுக்கப்புறமா ரூம் எல்லாம் ரொம்ப நல்லா நீட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அந்த அப்பார்ட்மெண்ட்டை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு வேலையே இருக்காது. ஆனால் எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நிறைய வேலை. ஏன்னா அங்கே வந்து அங்கே ரூம் சர்வீஸ் வர்றனால அவங்களே வந்து ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா பெட்ஷீட்ஸ் முதற்கொண்டு வீக்லி ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தேன். ஆனால் இங்கே வீட்டுக்கு வந்து எல்லா வேலையும் A to Z நம்ம தான் பார்க்க வேண்டியது இருக்குது. அப்புறம் கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ கிளிப் வந்து இன்றைக்கி காலையிலேருந்து எடுத்த வீடியோ. ஸோ காலையில் ஹஸ்பண்ட் ஆதவ ஸ்கூல் விட்டுட்டு வரும்போது கொஞ்சம் காய்கறிகள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. முன்ன மாதிரி இப்போல்லாம் நிறைய காய்கறி எல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணுறதெல்லாம் கிடையாது. அப்பப்போ என்ன வேணுமோ அப்போ தான் வந்து வாங்கிட்டுருக்கோம். ஏன்னா ரொம்ப ஃப்ரிட்ஜில் எதுக்கு ஸ்டோர் பண்ணி சாப்பிட அப்படின்ற மாதிரி தோணிருச்சு. ஏன்னா ஆதவ் ஸ்கூல் பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த லோக்கல் மார்க்கெட் சந்தை இருக்குது, பண்டார் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு. அங்கே காலையில் ஆதவ் ஸ்கூல் விட்டுட்டு அப்படியே போனால் காய்கறிகள் வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ அதனால் நான் கொஞ்சம் காய்கறிகள் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இந்த வாரம் சண்டேல காய்கறியெல்லாம் வாங்கலை, சும்மா நண்டு இந்த மாதிரி மீன் மட்டும் வாங்கி சமைச்சோம். ஸோ முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி மீன் வாங்கி சாப்பிடுவோம். எங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போல்லாம் மீன் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி காய்கறிகள் நிறையா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தமிழ் ஸ்டோரில் போயிட்டு உப்பு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். எண்ணெய், உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெள்ளை அரிசி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஏன்னா இப்போ வந்து மட்டை அரிசி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வெள்ளை அரிசி கொஞ்சம் பிரியாணி வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காண்டி கொஞ்சம் பாஸ்மதி அரிசி லூஸில் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அது ஒரு 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் தக்காளி, பீர்க்கங்காய், சுரக்காய், கேரட்டு, கொஞ்சம் சவுச்சவுக்காய், அதுக்கப்புறமா வெண்டைக்காய். இதுவே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 3-4 நாளைக்கு வந்துடும் இந்த காய். இந்த வாரத்துக்கு இது போதுமானது. அதே மாதிரி காய்கறிகளில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதே இல்லை. இந்த தக்காளி வந்து பாருங்கள் வீடியோவில் எந்த அளவுக்கு பழுத்து இருக்குன்னு, நல்லா சிவப்பாக பழமாக இருக்குது. ஆனால் இது வெளியில் அப்படியே வச்சுருந்தாலுமே அப்படியே தான் இருக்கும். ரொம்ப பழுத்து அழுகியும் போகாது, ஒன்றுமே ஆகாது, சிவப்பாக அப்படியே தான் இருக்கும். அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம ஊர்லலாம் தக்காளி வாங்கினோம்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கல, வெளியில் வச்சோம்னா அழுகி போயிடும். ஆனால் இதெல்லாம் கெட்டே போக மாட்டேது. என்னன்னே தெரியல. மேபி ஹைப்ரிட்டாக இருக்கலாம் நாட்டு தக்காளி எல்லாமே. ஸோ அதனால் வந்துட்டு அதை கெட்டு போக மாட்டேதுல, அப்புறம் எதுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஒரு பாத்திரத்தில் தான் சும்மா அப்படியே போடுவேன். மற்ற காய்கறிகளை, கெட்டு போகிற காய்கறிகள் மட்டும்தான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கிறது. ஸோ நான் இன்றைக்கி வந்து என்ன குக் பண்ணேன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை வந்து கொஞ்சம் சூட மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் மீன் வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். ஸோ அதை வச்சு கொஞ்சம் குழம்பு மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, சரி வெண்டைக்காய் போட்டு பண்ணிடலாம் அப்படின்னு. ஏன்னா மீன் கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் வெண்டைக்காய் போட்டு பண்ணிடலான்னு அதை வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா அந்த பீர்க்கங்காய் பொரியல் பண்ண சொல்லி என் ஹஸ்பண்ட் கேட்டிருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் நண்டு எடுத்து வச்சுருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை நண்டு வாங்கினோம் இல்லையா, அதில் ஒரு 3 பீஸ் எடுத்து வச்சுருந்தேன். எதுக்காகனா நண்டு ஆம்லேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூடியூப் சேனலில் வந்து பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நண்டை வேக வச்சு அதில் உள்ள அந்த சதையை எடுத்து முட்டையோடு போட்டு நண்டு ஆம்லேட் பண்ணுவாங்க. நான் ரொம்ப நாளாக அதை ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். சரி, இன்றைக்கி ட்ரை பண்ணலான்ட்டு தான் எடுத்து வச்சுருந்தேன். இவ்வளோ மீன் தான் இருக்குது. இந்த சூட மீன் என் வீட்டுக்கார் நல்லா க்ளீன் பண்ணி ஃப்ரீசரில் வந்து வச்சுருந்தாரு. ஸோ நான் க்ளீன் பண்ணுறதை விட என் வீட்டுக்காரர் தான் ரொம்ப நல்லா நீட்டாக சூப்பராக க்ளீன் பண்ணுறாங்க. அப்புறமா அந்த சைடு 3 நண்டு பீஸ் இருக்குது. அப்புறம் வெண்டைக்காய், பீக்கங்காய். ஸோ இப்போ வந்து நண்டு வந்து கழுவி வந்து நான் வந்து வச்சுருந்தேன். அதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வந்து அவிச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா அது வெந்து வந்து வந்துடும். அப்புறமா அது ஆறுனதுக்கப்புறமா அதோட சதையை எடுத்து நம்ம நார்மலாக எப்படி ஆம்லேட் போடுவோம், முட்டை போட்டு வெங்காயம் அது எல்லாமே போட்டு அந்த மாதிரி தான். ஸோ அதுதான் வந்து ட்ரை பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம் நண்டை. அதுக்கப்புறமா இந்த பீர்க்கங்காய் எல்லாத்தையுமே வந்து நல்லா கழுவி கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா கடைசியாக நம்ம குழம்பு வச்சு பொரியல் பண்ணுறதுக்கு கடகடன்னு பண்ணிடலாம். அதுக்கு தேவையான பொருட்களை வந்து ரெடி பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ வெண்டைக்காய் வந்து போட்டு எங்கள் ஊர் சைடெல்லாம் நாங்கள் மீன் குழம்பு வைப்போம். எப்போ வந்து மீன் ரொம்ப கம்மியாக இருக்கோ அப்போல்லாம் வந்து கொஞ்சம் வெண்டைக்காய் நறுக்கி எங்கள் அம்மா வந்து குழம்புல போட்டு விட்ருவாங்க. ஸோ அது வந்து நமக்கு வந்து மீன் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் அந்த மீன் குழம்போட ஃப்ளேவரு. அப்புறம் ஹஸ்பண்ட் தமிழ் ஸ்டோர்லேருந்து கொஞ்சம் சிப்ஸு, நேந்திரங்காய் சிப்ஸும் முறுக்கும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து பசங்களும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட வாங்கி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்தேன் நானும். இங்கே வந்து நம்ம ஊர் ஸ்நாக்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாகலாம் கிடைக்காது. ஒரு சில கடைகளில் இந்த மாதிரி தமிழ் ஸ்டோர்களில் வந்து கிடைக்கும். அதுவுமே வந்தாலுமே உடனே சேல் ஆயிரும், ரொம்ப அதிகமாகலாம் வராது. இந்த ஸ்டாக் வரும்போது சில இது சேல் ஆயிரும் இந்த முறுக்கு இதெல்லாம். ஸோ கிடைக்கிறப்ப நாங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து அந்த நேந்திரங்காய் சிப்ஸு கேரளா ஸ்டைலில் பண்ணுவாங்கள்ல, அது வந்து வந்திருந்தது. அதுவும் முறுக்கும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது எல்லாருக்குமே ஃபேவரட். எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்த உடனே காலி ஆகிடுச்சு. நம்ம ஊர்லலாம் எதெல்லாம் ஈஸியாக கிடைக்குமோ அதெல்லாமே பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் எங்கள் புருணை வந்து பரவாயில்ல. புருணை வந்து காய்கறிகள், மீன், மற்ற பொருட்கள்லாம் ஓரளவுக்கு ஈஸியாக கிடைக்குது மற்ற யூரோப் கண்ட்ரீஸை கம்பேர் பண்ணும்போது. ஃபஸ்ட்டு வந்து பீர்க்கங்காய் வந்து நல்லா தோலை சீவிட்டு கட் பண்ணிக்கலாம். ரொம்ப தோல் சீவ வேண்டாம், ஓரளவுக்கு தோல் சீவினா போதும். ஏன்னா அந்த தோல் வந்து அந்த இது ரொம்ப சத்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஊர் சைடெல்லாம் ரொம்ப அதை எடுத்துருவாங்க. ஸோ நம்ம வந்து ரொம்ப தோலை எடுக்காமல் கட் பண்ணி போட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப தண்ணி விடாது இந்த காய். இல்லைன்னா ரொம்ப தண்ணி விட்டு ரொம்ப சுண்டி போயிடும். ஸோ அதனால் லைட்டாக மட்டும் தோலை எடுத்துக்கலாம். இப்போ காலையில் வந்து நான் சாப்பாடுக்கு என்ன பண்ணியிருந்தேன்னா குதிரைவாலியில் பொங்கல் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மிச்சம் இருந்தது. என் ஹஸ்பண்ட் நிறைய சாப்பிடல, கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அதை வந்து எடுத்து வச்சுட்டு இந்த பாத்திரத்தில் தான் இப்போ வந்து நான் வெண்டைக்காய் வந்து வதக்க போகிறேன். அதுக்காக அது தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த பாத்திரத்தை வந்து கழுவிக்கலாம். ஸோ என்கிட்ட வந்து குழம்பு வைக்கிறதுக்கும் சரி, இந்த மாதிரி பொரியல் பண்ணுறதுக்கும் 1-2 பாத்திரங்கள் தான் இருக்குது. சாப்பாடு செய்கிறதுக்கு வேணால் ஒரு 3-4 பாத்திரம் இருக்குது. ஸோ நான் அது எல்லாமே இங்கே தான் வந்து வாங்கினேன். ஊர்லேருந்து நிறைய பாத்திரங்கள் கொண்டு வர முடியலை.
ஏன்னா நம்ம வரும்போது நிறைய எடுத்துகிட்டு வர முடியாது இல்லையா, நமக்கு கொஞ்சம் கேஜிஸ் தான் அலௌடாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இருக்கிற பாத்திரங்களை வச்சு நான் குழம்பு இது எல்லாமே வந்து பண்ணிக்குவேன். ஸோ இதில் வந்து இந்த பேனும் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழம்பும் வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் பொரியல் எது வேணாலுமே வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து வெண்டைக்காய் பொரிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். என்னோடய வீட்டுக்காரர் இந்த கிச்சன் விஷயத்தில் எதுக்காக அதிகமாக திட்டுவாருன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவேன்னு சொல்லுவார் குழம்புக்கு. ஸோ என் வீட்டுக்காருக்கு குழம்புல வந்து எண்ணெய் ஒரு துளி கூட மிதக்கக்கூடாது. ஏன்னா ஆயில் வந்து ரொம்ப நம்ம உடம்புக்கு ரொம்ப கொலஸ்ட்ரால் கொடுக்கும் அப்படின்றதில் வந்து ரொம்ப இதாக இருப்பார். ஸோ அதனால் வந்து எண்ணெய் கம்மியாக ஊற்று அப்படின்னு சொல்லுவார். நான் வந்து ஊருக்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் பாட்டில் வாங்கி வச்சுட்டு போயிருந்தேன். அது ஆலிவ் ஆயில் வாங்கியிருந்தேன். அப்போ அந்த டைமில் நான் ஊருக்கு போயிட்டு ஒரு 1.5 மாதம் கழித்து தான் நான் வந்து புரூனை வந்து வந்தேன். அப்போ வந்து பார்த்துமே என் வீட்டுக்காரர் வந்து அந்த பாட்டிலில் 1/4 லிட்டர் வச்சுருந்தார். அப்படி இருந்தால் அவர் வீட்டில் தான் அதிகமாக சமைச்சும் சாப்பிட்டாரு. என்னங்க பண்ணீங்க, எண்ணெய் சமைக்கவே இல்லையா, 1.5 மாதம் ஆச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, நானும் ஒன்றை மாதிரியா நிறைய ஊற்றுவேன், ஒரு ஸ்பூன் தான் ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் நம்ம என்ன சொல்கிறது, எண்ணெய் வந்து ரொம்ப நான் ஊற்ற மாட்டேன். அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது ஊற்றினா தானே குழம்பு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து ஊற்றுவேன். அதுவும் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வடை செய்கிறது கிடையாது, பூரி செய்கிறது கிடையாது, இந்த எண்ணெயில் பொரிச்ச ஐட்டம் எதுவுமே நான் பண்ணுறதே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா அது ஹெல்த்தி கிடையாது அப்படின்னு சொல்லி எப்போயாவது பண்ணலான்னு ஆசை இருக்கும். ஆனால் அப்போ வந்து நான் உனக்கு கடையிலே வாங்கி தரேன், நீ செய்யாத அப்படின்னு சொல்லிடுவார். எண்ணெய் எதுக்கு வேஸ்ட் பண்ணுற, ஆயில் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம வந்து வீட்டில் செஞ்சோம்னு வைங்களேன் நிறைய சாப்பிடுவோம். இப்போ வடை சுடுறோம்னு வைங்களேன், வீட்டில் நிறைய வடை சுடுவோம், ஒரு 1/2 லிட்டரு எண்ணெய் ஊற்றி நிறைய சாப்பிடுவோம். இதே அந்த ஆசை வந்துச்சுன்னா கடையில் போனோம்னா ஒரு 2 வடையோடு நிப்பாட்டிடுவோம். அதனால அந்த எண்ணெய் பண்டை சாப்பிட்றதுல மட்டும் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருப்பார். நான் இருக்கல என் வீட்டுக்காரர், என் வீட்டுக்காரரோட சேர்ந்ததுலேருந்து நானும் ரொம்ப ஹெல்த் கான்சியஸாகவே மாறிட்டேன். முன்னாடியெல்லாம் அப்படி இருந்ததில்லை. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறமா ஒரு பெரிய மாற்றம்னா இதுதான். இப்போ நண்டு வந்து நான் வந்து அடுப்பில் வந்து வேக வச்சுருந்தோம்ல, அது வெந்துருச்சு. அதை எடுத்து தனியாக வச்சுட்டு இப்போ பேனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கிடலாம். அப்போ தான் அந்த பிசு பிசுப்பு போகும். அப்படியே நம்ம குழம்புல போட்டோம்னா ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி வெண்டைக்காய் வதக்கும் போது என் வீட்டுக்காரர் எண்ணெயே சேர்க்க மாட்டார். சும்மா வெறும் பேனில் வதக்கி எல்லாம் குழம்புல போட்டிருக்காரு, பார்த்துருக்கேன். என்னைய திட்டுவார், நீ எதுக்கு எண்ணெய் ஊற்றுற, சும்மா வதக்கி போடு அப்படின்னு சொல்லுவார். இப்போ வந்து மீன் குழம்பு வந்து வதக்கி அரைச்சி மீன் குழம்பு பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ண போகிறேன். ஸோ இது வந்து இந்த கன்னியாகுமரி சைடு, கேரளா சைடெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவாங்க, தேங்காய்லாம் போட்டு. ஸோ அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன், நல்லாயிருக்கும். எப்போவும் நம்ம புளியை கரைச்சி ஊற்றி அந்த மாதிரி தானே பண்ணுறோம், இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ நம்ம வெண்டைக்காய் வதக்கின அதே பேன்லேயே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 3 பல் பூண்டு போட்டு அதை வந்து வதக்கிடலாம். அது வெண்டைக்காய் வதக்கின பேன் வந்து ரொம்ப ஹீட்டாக இருந்தது.
ஸோ அதிலே எண்ணெய் ஊற்றினோன்னா ரொம்ப புகையாக கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஜன்னல் எல்லாத்தையுமே திறந்து விட்டோன்னே தான் புகை வந்து போச்சு வெளியில். ஒரே இப்படியே புகையாக சுற்றிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையும் வந்து சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா வேகிற அளவுக்கு நம்ம வந்து அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தக்காளி வெந்ததுக்கப்புறமா ஒரு கையளவுக்கு துருவன தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். மீன் குழம்பே நல்லா வரவே மாட்டேங்குது, டேஸ்ட்டே இருக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டைலில் பண்ணோம்னா மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். ஸோ குழம்புக்கு தேவையான மிளகாய் பொடி, அதே மாதிரி குழம்புக்கு தேவையான மல்லிப்பொடி இதிலே வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலா வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு வேணும்னாலும் இதை வந்து சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இல்லைன்னா அந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, அதாவது அடி பிடிக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை அப்படியே நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிட்டு அதை வந்து புளி தண்ணியோடு சேர்த்து தான் நம்ம வந்து மீன் குழம்பு வந்து வைக்க போகிறோம். அவ்வளோதான். இது ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் அந்த எல்லாமே வந்து மிக்ஸ் ஆனால் போதும், அவ்வளோதான். அப்படியே அதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு இதை வந்து மிக்சியில் அரைச்சிடலாம். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா அந்த வீட்டு மசாலா பொடி என்கிட்ட வந்து இருக்காது, ஊர்லேருந்து கொண்டு வந்தது காலியாகிடுச்சு. இப்போ ஊருக்கு போயிட்டு வரும்போது தான் நான் நிறையா எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அந்த டைமில் நான் இந்த மாதிரி தான் குழம்பு வைப்பேன். ஏன்னா கடை பொடி தான் வாங்குவோமா, ஸோ அது வந்து நார்மலாக புளி கரைச்சி வச்சோம்னா நல்லாவே இருக்காது. ஸோ இந்த மாதிரி மசாலா வதக்கி இந்த மாதிரி வைக்கும்போது மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா நம்ம அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதையும் வந்து அது கூட வந்து சேர்த்துடலாம். நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த மீன் குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் தண்ணி அளவு பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மிக்சியவே தண்ணி ஊற்றி அலசிக்கிட்டு அதையும் வந்து இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், இவ்வளோ தண்ணி தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அந்த மசாலாவும் புளி தண்ணியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து மீன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னொரு அடுப்பில் வந்து அந்த பீர்க்கங்காய் பொரியல் பண்ணுறதுக்கு அந்த ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் தான் இதுக்கும் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும் ரெண்டும். அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலையும் வெங்காயமும் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா செவக்க வந்து வதங்கணும். பாதியிலெல்லாம் ஊற்றக்கூடாது. நல்லா அது ப்ரௌன் கலரில் நல்லா வரணும். அப்போ தான் வந்து இந்த மீன் குழம்பு ஒரு வாசமாகவே இருக்கும். நம்ம சில டைம் வந்து அவசரப்பட்டு அதை வதங்குறதுக்குள்ளேயே வந்து ஊற்றிடுவோம். ஸோ ஆனால் அந்த இது கிடைக்காது, அந்த அரோமான்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து இருக்காது. அதனால் வந்து நல்லா வதக்கிடணும் வெங்காயத்தை. இந்த சைடு வந்து பீர்க்கங்காய் வந்து பொரியல் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். அதே மாதிரி கருவேப்பிலையும் வெங்காயமும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வந்து ரொம்ப கருகிடக்கூடாது. இந்தளவுக்கு நல்லா செவக்க வெங்காயம் வதங்கியிருக்கணும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து இந்த கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணி மசாலா இதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இது வந்து நல்லா அந்த மசாலா வெந்து நல்லா வற்றி வரும். அந்த டைம் வரைக்கும் நம்ம வந்து அடுப்பில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம பொரியலுக்கு போட்டிருந்த வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ பீர்க்கங்காவையும் அது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். பீர்க்கங்காய் வதக்க வதக்க ரொம்ப வந்து சுருங்கிடும், நிறைய குவான்டிட்டியில் வராது. அதுக்கப்புறம் இந்த சைடு நம்ம எடுத்து வச்சுருக்க நண்டு இருக்குது பார்த்திங்களா, அதோட சதையெல்லாம் நான் எடுத்தேன். நான் வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் நண்டு வந்து வேக வச்சுருந்தேங்க. ஆனால் அது உடச்சி வந்து பார்த்தா எனக்கு என்ன சொல்கிறது, இத்தனோன்னு கூட வரல, ஒரு ஆளுக்கு கூட பத்தாது போல், அந்த அளவுக்குள்ள தான் சதை இருந்தது. ஏன்னா நண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த கூடுக்குள்ளேயே வந்து அந்த சதை போயிடும், நம்ம தனியாக எடுக்க முடியாது. நார்மலாக நம்ம குழம்பு கிரேவிலாம் வச்சு சாப்பிடும்போது நம்ம கடித்து துப்பிடலாம், அந்த மாதிரி பண்ணிடலாம். ஆனால் இதில் வந்து தனியாக எடுக்கவே முடியல. ஸோ 3 நண்டு வேஸ்ட்டாக தான் போச்சோ அப்படின்ற மாதிரி நினச்சேன். என் வீட்டுக்காரர் வந்து பார்த்துட்டு, என்னடி நண்டை என்னமோ புதுசாக பண்ணிக்கிட்டு இருக்க, அவருக்கு தெரியாமல் தான் நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்தே வச்சேனே. ஸோ அது பார்த்துட்டு இதெல்லாம் தேவையா, வேண்டாத வேலை பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் இந்த சைடு மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெயெல்லாம் லைட்டாக மேலே மிதந்து வந்துச்சு. அந்த டைமில் வந்து மீனையும் வதக்கி எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காவையும் வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மீன் வேகிற வரைக்கும் நம்ம அடுப்பில் வந்து போட்டுக்கலாம். இப்படி தான் இருக்கணும் குழம்பு, நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில். தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ அந்த சைடு வந்து பீர்க்கங்காவும் நல்லா வந்து வெந்துருச்சு. இந்த டைமில் பீர்க்கங்காயில் 2 முட்டை உடச்சி ஊற்றுனோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆம்லேட் போடுறதுனால அதில் வந்து முட்டை உடச்சி ஊற்றலை, அப்படியே வந்து இறக்கிட்டேன். இல்லைன்னா தேங்காய் துருவி போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் ப்ளெயினாக அப்படியே எண்ணெக்காய் மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தேன். இந்த சைடு வந்து நல்லா குழம்பும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நண்டு ஆம்லேட்டுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அப்புறம் 2 முட்டை வந்து உடச்சி ஊற்றிருக்கேன். ரொம்ப கம்மியாக தான் வந்துருந்தது நண்டு சதை. ஆனால் இது ஃபுல்லாக ஆதவ் தான் வந்து சாப்பிட்டான். என்னமோ அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி போல், அதோட சாப்பிடட்டுன்னு கொடுத்துட்டோம். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகு பொடி, அதுக்கப்புறம் ஜீரகம் போட்டு அதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை எப்பவும் போல் நம்ம தோசைக்கல்ல ஆம்லேட் ஊற்றுற மாதிரி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, நல்லா வத்திடுச்சு. நான் அப்படியே இறக்கி வச்சுட்டு தோசைக்கல்ல வந்து அடுப்பில் வச்சுக்கிறேன். பாருங்கள், மீன் குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்குறதுக்கு நல்லா புளி குழம்பு மாதிரி இருக்குது வெண்டைக்காய் போட்டனால. ஆனால் சூப்பராக இருந்ததுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், எல்லா மீன்லேயுமே வந்து பண்ணலாம். அதுவும் இந்த சின்ன சின்ன மீன்களுக்கெல்லாம் ருசி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மத்தி மீன்லாம் நம்ம நினப்போம் இது முள்ளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த மீன் தான் நல்லா ருசியாக இருக்கும். இந்த சைடு பாருங்கள், அந்த எண்ணெய்க்காயும் வந்து நல்லாயிருச்சு. அதே இது இந்த நெத்திலி மீனும் மாங்காய் போட்டு பண்ணாலும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஆம்லேட் வந்து அதில் வந்து ஊற்றிடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு தான் ஊற்றணும்.
இப்போ நல்லா அந்த வெங்காயம் எல்லா சைடும் இது பண்ணுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், இல்லைனா உடஞ்சி போகும். அடுப்பு வந்து சிம்மில் போட்டுறணும், இல்லைனா கரிஞ்சு போயிடும். இந்த திருப்பி போடுறது தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக 2 கரண்டியை நான் யூஸ் பண்ணி இது பண்ணிகிட்ருப்பேன். அப்படி இருந்து லைட்டாக உடஞ்சி போயிடுச்சு. பட் இந்த ஆம்லேட் எப்படி இருந்துச்சுன்னா, அந்த நண்டோட ஸ்மெல்லு லைட்டாக வந்துச்சு. மற்றபடி டேஸ்ட்டு டிஃப்ரென்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அந்தளவுக்கு தெரியலை. நார்மலாக முட்டை சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்தது. நண்டோட ஸ்மெல்லு மட்டும் லைட்டாக வந்துச்சு, அவ்வளோதான். ஸோ நிறைய நண்டு அந்த சதை போட்டிருந்தா கொஞ்சம் இன்னும் நல்லா இருந்திருக்குமோ என்னமோ. அதுக்கப்புறம் ஆம்லேட்டும் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. மட்டை அரிசி தான் குக் பண்ணியிருந்தேன். இனிமேல் வந்து மட்டை அரிசி தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு தீர்மானமே பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒயிட் ரைஸ் வந்து அந்தளவுக்கு நல்லது கிடையாது. மட்டை அரிசி ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மீன் குழம்பு, வெண்டைக்காய் யாரெல்லாம் போட்டு வைப்பீங்க குழம்புல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு தடவை ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஷார்ட்ஸில், வெண்டைக்காய் போட்ட மீன் குழம்பு. நிறைய பேர் வாந்தி வருது அப்படின்ற மாதிரியெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா மீன் குழம்புல வெண்டைக்காய்லாம் நாங்கள் போட்டு வைக்க மாட்டோம், புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எங்கள் ஊர் சைடெல்லாம் ரொம்ப காமன். ராமநாதபுரம் சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் போடுவோம், வெண்டைக்காய் போடுவோம், மாங்காய், அதெல்லாமே 3 காயுமே போட்டு வைப்போம். ஒவ்வொரு ஊர் பக்கம் ஒவ்வொரு மாதிரி. அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்டும் சாப்பிட வந்துட்டாங்க. அவங்களுக்கும் சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் முகிலுக்கு தட்டில் கொஞ்சம் அந்த சோறு போட்டு வச்சுருந்தேன். அவனுக்கு இந்த மட்டை அரிசினா ரொம்ப பிடிக்கும். வெள்ளை சோறு மட்டும், குழம்பு ஊற்றுனா சாப்பிட மாட்டாங்க. சும்மா தட்டில் இந்த மாதிரி போட்டு வச்சாலே வந்து நல்லா சாப்பிடுவாங்க. கேரளாலலாம் பார்த்துருக்கேன், சின்ன பிள்ளைங்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுப்பாங்கன்னா இந்த மட்டை அரிசியில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி பிசைஞ்சு அப்படியே வச்சுருவாங்க. பிள்ளைங்க அது வாட்டில் எடுத்து சாப்பிடுங்க. நான் நிறைய வீடுகளில் பார்த்துருக்கேன், மலையாளிஸ் வீடுகளில் அங்கே இருக்கும்போது. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது இந்த மட்டை அரிசி. நாங்களும் நல்லா சாப்பிட்டு அந்த டே வந்து இப்படி தான் எங்களுக்கு போச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.